கவனமாக கடந்த நாட்கள் எல்லாம் கண்மணி போல காத்த கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். திருமண வாழ்விலே 25 ஆண்டுகளை காண்பது சாதாரண காரியம் இல்லை. தேவனுடைய கரம் இருந்ததுனாலதான் கர்த்தர் இம்மட்டுமாய் நடத்தியிருக்கிறார். கர்த்தர் நடத்தி வந்த எல்லா பாதைகளுக்காக கர்த்தரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நடத்தி வந்த பாதைகளை
நினைக்கும் போதெல்லாம்
கண்ணீரோடு நன்றி சொல்லி
துதிக்கிறேன் ஐயா. நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு
நன்றி சொல்லி துதிக்கிறேன் ஐயா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க
இரக்கம் பெரியது, கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
உங்க அநாதி சிநேகத்தால் என்னை
நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை கொண்டீரே.
இழுத்து
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை
இழுத்து கொண்டீரே. உங்க
அன்பு பெரியது, இரக்கம் பெரியது, கிருபை பெரியது, தயவு பெரியது.
உங்க உங்க உங்க
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான நாளுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் அன்பான சகோதரனையும் சகோதரியும் திருமண வாழ்விலே இணைத்து 25 ஆண்டுகள் நடத்தினதை
அது வரைக்கும் வீட்டுல ரெண்டு பேரும்
ஊட்டிட்டு தாத்தாக்கு, தாத்தாக்கா கொடுத்துருங்க.
எனக்கு
கீழே போட்டு கையில் ஆயிடும். கை கொள்வோமா?
டிஷ்யூ பேப்பர் எடுத்து, டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடு, பாஸ்டருக்கு.
அங்க இருக்கிற.
அதெல்லாம்
அந்த போட்டுக்கலாம்.
இன்னைக்கு சோறு போட்டவங்க.
உட்காரு. உட்காருங்க பிரதர்.
இல்லை, நானு
பிளேட் எடுத்து வா.